அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போறேன். நீங்க கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி வைகாசி 27 செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் June 10, 2025. இன்று பௌர்ணமி, அதே போல பௌர்ணமி கிரிவலம். இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை 6:59 வரை அனுசம், பின்பு கேட்டை. திதி இன்று பிற்பகல் 12:26 வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி பரணி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம். சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்குனத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மேச ராசி மேச லக்குனக்காரங்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். வண்டி வாகன சென்னக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடித்து பார்த்து தான் வண்டி எடுக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். நம்ம தான் நம்மளை தற்காத்து கொண்டு வேண்டும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 10:30 to 11:30, மாலை 7:30 to 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த மட்டும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு. புதுமணி தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைத்தா சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. ராகு காலம் மாலை 3 to 4:30, யமகண்டம் காலை 9 to 10:30, குளிகை மதியம் 12 to 1:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த டைமில் எந்த நல்ல காரியமும் சரி கெட்ட காரியமும் சரி செய்யக்கூடாது. அது விளைவுகள் தீவினையாக முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. சூலம்னா சூலம் வந்து வடக்கு, சூலம்னா விளக்கு ஏற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது, அது வடக்கு சைடு பார்த்து ஏற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி வந்து மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு வெற்றியும் ஒரு ஜெயமும் பெறக்கூடிய நாள், சிறப்பான நாள், அற்புதமான நாள், உள்ள மகிழும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார், தேவையில்லாத பிரச்சனைகளும் பயங்களும் வரக்கூடிய நாள். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், உங்களுக்கு ஒரு புகழையும் வெற்றியும் ஒரு கீர்த்தியும் தரக்கூடிய நாள். அற்புதமான நாள். சக ஊழியர்களிடையே மதிப்பு மரியாதை உயரும். மேல் அதிகாரிகிட்டையும் உங்களுக்கு நல்ல பேர்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சிறப்பான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதனால் கடகராசிக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்கூடிய மிகவும் கவனமாக செல்லணும். யார்கிட்டயா பேசினா மிகவும் கவனமான வார்த்தைகளை உபயோகிக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் மன கஷ்டங்களும் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் விரயங்கள் ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் கடகராசிக்காரர்கள் இன்று அமைதியாகவும் விழிப்புணர்வோடும் இந்த நாளை நீங்கள் செலவு செய்யணும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு நீங்கள் இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்களுக்கு சிறப்பாக அமையும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும், கணவன் மனைவிடைய ஒற்றுமை கூடும். நீங்கள் நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் என்று நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். உடல் ஒத்துழைக்காது, உடல் சோர்வு இருக்கும், ஒரு சோம்பல் தன்மை இருக்கும். அதே போல அஜீரண கோளாறு வரத்துக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. உணவு கட்டுப்பாடு தேவை. எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இதில் நீங்கள் புதிதாக எந்த வேலையை செய்தாலும் அதில் நீங்கள் ஜொலிக்கலாம். அந்த வேலையும் உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், உங்களுக்கு ஒரு உயர்வான நாள்னு சொல்லலாம். அற்புதமான நாள். இதில் நீங்கள் புதிதாக எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு வெற்றியே தரும். சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, உங்களுக்கு ஒரு நன்மையும் உள்ள மகிழ்ச்சியும் ஏற்படுற நாள். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. தேவையில்லாத பகைகள், பண விரயங்கள், மன கஷ்டங்கள், உடல் சோர்வு, உடல் உபாதைகள்லாம் வரக்கூடியதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல கணவன் மனைவிடையும் பிரிவினை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் இப்போ கோபமாக பேசுகிறாங்கன்னா மனைவி அமைதியாக இருக்கணும். மனைவி கோபமாக பேசுகிறாங்கன்னா கணவன் அமைதியாக இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள பிரிவினைகள் வராது இந்த நாள். ஏன்னா இது வந்து நாளின் அடிப்படையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடியது. அதனால் அந்த நாளின் அடிப்படையில் நம்ம வந்து நம்மளை தற்காத்து கொண்டாதான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சிகரமாக இந்த நாளை செலவு செய்ய முடியும். கருத்தில் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமார். மறதிகள் அதிகமாக வரக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு வேலையை செய்ய போறீங்களோ அது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஞாபகத்தில் கருத்தில் கொண்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. அப்போதான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை முழுதாக உங்களால் செய்து முடிக்க முடியும். ஏன்னா நாளுடைய அமைப்பு அப்படி இருக்கிறதுனால உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்க.
கண்டிப்பாக உங்கள் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு துணை புரியும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறவர்களுக்கு, அதான் தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள், கீரை வகைகள், புளி, ஹோட்டல், டீ கடையெல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள், மிகவும் சிறப்பான நாள். உள்ளம் மகிழும், கணவன் மனைவிடையும் ஒற்றுமை கூடும், பிள்ளைகளிடத்திலும் பாசம் அதிகமாக கிடைக்கும். அற்புதமான நாள். இந்த மேச ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் மிகவும் கவனம் தேவை. ஏன்னா சந்திராசிரம் அது வேலையை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. வண்டி வாணிஜ்யம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரத்து கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பண்ண பேசக்கூடாது. வண்டி எடுக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பாருங்க. முக்கியமாக பிரேக் பிடிக்கிறது பார்த்துட்டு வண்டி எடுங்க. நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.